சாப்பிடும் பொழுது ஓத வேண்டிய துவாக்களை பற்றி நம்ம சொன்னோம். அதில் சில சகோதரர்கள் நோன்பு நேரத்தில் நோன்பு வைக்கிறனும் போது ஒரு துவா சொல்கிறாங்க, நோன்பு துறக்கும்போது ஒரு துவா சொல்கிறாங்க. அதை குறித்தும் விளக்க வேண்டும் என்று நேற்று நிகழ்ச்சி முடிந்த பிறகு சில சகோதரர்கள் தெரிவித்த அடிப்படையில் அதை சொல்லிவிட்டு நம்ம விட்ட இடத்துக்கு போயிடுவோம். இப்போ ஒரு சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும்னு வழங்கியிருக்கிற மாதிரி நோன்பு வைக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு நீயத்துன்னு சொல்லி அதை சொல்லி தான் நோன்பு வைக்கிறாங்க. நவைத்து சௌமகதின் அன்னாதாயி ஃபர்லி ரமலானி ஹாதி சனத்தி லில்லாஹி தாலா என்ற ஒரு துவாவை ஓதி சாப்பிட்டு முடித்தவுடனே, சஹர் சாப்பிட்டு முடித்தவுடனே இதை தான் சொல்லணும் அப்படின்ட்டு வழங்கி கொண்டு இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். பொதுவாக நோன்பை பொறுத்து, நோன்பு மட்டும் இல்லை, எந்த வணக்கமாக இருந்தாலும் நீயத்துங்கிறது மனசில் நினைக்கிறதுக்கு பேர் தான் நீயத்து. அதாவது இன்றைக்கி நோன்பு வைக்கிறோங்கிற எண்ணத்தோடு நம்ம பட்டினியாக இருந்தால் அது நோம்பாயிரும். ஏதோ உடல் ஆரோக்கியத்துக்காக பட்டினியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நோம்பாகாது. நான் வெயிட்டை குறைக்கிறதுக்காக நான் சாப்பிடாமல் இருக்கிறேன்னு ஒருத்தர் நினச்சாருன்னா அதுக்கு பேர் நோன்பு கிடையாது. அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக வேண்டி நாம் ஒரு நோன்புங்கிறது வைத்தால்தான் அது வந்து என்னவாகும், நோன்பாக முடியும். இப்போ ரமலானில் ஒவ்வொருத்தரும் சஹரில் இருந்து சாப்பிட்றோம்னா அந்த மனசில் நீயத்து இருக்கத்தானே செய்யுது. எதுக்காக எந்திரிக்கிறோம்? எப்பவும் அந்த இடத்துல சாப்பிட மாட்டோம். எப்போதும் இல்லாத நேரத்தில் எழுகிறோம்னா என்ன அர்த்தம்? ரமலான் மாதம்னு நமக்கு தெரிகிறது, இன்றைக்கி நோன்பு வைக்க போகிறோம்னு தெரிகிறது, மனசில் இருக்குது, அதான் நீயத்துங்கிறது. நோம்புங்கிற எண்ணத்தோடு அந்த வணக்கத்தை கடைப்பிடிக்கணுமே தவிர நோம்புங்கிறது இல்லாமல் சாப்பாடு கிடைக்கலங்கிறக்காண்டி ஒருத்தன் ஒரு நபராக பட்டினியாக கிடக்கிறான், அதுக்கு பேர் நோன்பு கிடையாது. வேறு வேறு பர்பஸுக்காக வேண்டி பட்டினியாக இருக்கிறான், அதெல்லாம் நோன்பு கிடையாது. நோம்புன்னா இறைவனுக்காக வேண்டி நீங்களாக அதை என்ன செய்யணும், செஞ்சால் தான் நோம்புல வரும். அப்படிங்கும்போது நோம்புக்குன்னு தனியாக ஒரு நீயத்துங்கிறதுலாம் மார்க்கத்தில் கிடையாது. நோம்புன்னா மனசில் நினைக்கிறீங்களா அவ்வளோதான். பிஸ்மில்லான்னு சொல்லி தான் சஹருக்கும் சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் வாட்டு படுத்தினாலும் சரி தான், அல்லது சஹர்னு சுபு தொழுத பிறகு நீ படுத்தாலும் சரி தான், நீங்கள் வேறு ஒன்றும் தனியாக அதுக்குன்னு செய்ய வேண்டியதில்லை. மனசில் நீயத்து இருக்கிற வரைக்கும் அது நோன்பாக கருதப்பட்டு விடுங்கிறது தான் விஷயம். ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த நவைத்து சோமுகத்தின்னு சொல்லித்தர்றாங்கல்ல, இப்படி சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை நீண்ட நெடுங்காலமாக சொல்கிறார்கள். எல்லா பள்ளிவாசல்கள்லையும் இரவு தொழுகை முடிஞ்ச பிறகு அதை சொல்லி வேறு கொடுப்பாங்க. டெய்லி யாவப்படுத்தி மனப்பாடம் பண்ணுறதுக்காக சொல்லி வேறு கொடுப்பாங்க. அப்போ இப்படி ஒன்றை நம்ம நீயத்து நம்ம சொல்லி கொடுக்குறோமே, இந்த ஒரு வாசகத்தை அல்லாஹ் நமக்கு சொன்னானா என்று எந்த ஒரு அறிஞர்களும் சிந்திக்கிறதாக தெரியலை. அல்ல அல்லாஹ்வுடைய ரசூல் இதை சொல்லியிருக்கிறாங்களா? ஒரு ஹதீஸ்லையாச்சும் இது இருக்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபர்தி ரம்லானி ஹாதி சனத்தின்னு சொல்கிறீங்களே, இந்த வாசகத்தை ரசூல்லா சொல்லி நோன்பு வைத்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்குதா? அல்லது யாராவது ரசூல்லா முன்னாடி இதை சொல்லி அங்கீகரிச்சிருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. பலவீனமான ஹதீஸ் கூட கிடையாது.
இட்டு கட்டப்பட்ட ஹதீஸும் கிடையாது. எதுக்கு இந்த பொய்யா கூட புழுகுவாங்கல்ல, அவங்க கூட இதை புழுகலை, அதுக்கு பிறகு புழுகுனதான் இது. நவைத்து சமூகதிங்கிறது இட்டு கட்டின ஆட்களுடைய காலமாக முடிஞ்ச பிறகு இப்போ இருக்கிற உலமாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா இட்டு கட்டுறாங்க. இது எங்கேருந்து எடுத்தீங்க? நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபரதி ரமலானி ஹாதிகி சனத்திங்கிறத ஒவ்வொரு துறைக்கு பிறகு இமாம்கள் 7 வருஷம் படித்தவங்க தானே சொல்கிறீங்க. நீங்கள் இது எந்த ஹதீஸில் இதை பார்த்தீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லவே இல்லை. சொல்லாத ஒரு எந்த கித்தாபிலும் இது கிடைக்காது. நீங்கள் தேடினாலும் எங்கே இருக்கும்னு கேட்டால் ஃபிக்கு கித்தாப், இந்த ஷாஃபி மதகுடைய கித்தாப் இருக்குல்ல, ஃபத்துஹுல் மொயின், ஃபத்துஹுல் மொயின்கிற கித்தாப் வந்து நம்ம கேரளாவை சேர்ந்த ஜெயினுத்தீன் மலபாரி, மலையாளத்தை சேர்ந்த ஜெயினுத்தீன் என்பவர் எழுதுனது. அதில் தான் என்ன செய்கிறாருன்னா அக்குமலுஹா, முழுமையான நிய்யத்து என்னவென்று சொன்னால், அவர் ஃபிக்கு கித்தாபு நமக்கு தெரிஞ்சு ஒரு 200 வருஷத்துக்கு முந்தி உள்ளவர், அவ்வளோதான். 1200 வருஷமாக இது இல்லை. இந்த நவைத்து சோமகதிங்கிறது 1200 வருடங்களாக இல்லை. ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் எழுதின கித்தாபுல தான் அவருடைய சொந்த கருத்தாக, எந்த ஒரு ஹதீஸையும் மேற்கோள் காட்டி சொல்லலை, அவராக என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் அக்குமலுஹா, பூரணமான நிய்யத்து என்னவென்று சொன்னால் நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபர்தி ரமலானி ஹாதி கிருஷ்ணத்தில் இல்லாஹி தாலா, இந்த வாசகத்தையே 200 ஆண்டுக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இவ்வளோ காலமாக இந்த 1200 வருஷமாக வாழ்ந்த மக்கள் இதை சொல்லவே இல்லை, இது அறிந்து வைத்திருக்கவும் இல்லை. அப்போ குரான்லையும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. நாலு மதுகம் நாலு மதுகப்புங்கிறீங்களே, நாலு மதுகம் இமாமாச்சும் கொஞ்சம் போய் சொல்லியிருக்கணும்ல. இந்த நவைத்து சமூகத்தின்கிறது அபு ஹனிஃபா இமாம் சொன்னாரா, அல்ல ஷாஃபி இமாம் சொன்னாங்களா? உங்கள் குரான் ஹதீஸ் உங்களுக்கு வேணாம் சரி விட்டுருங்க. நாலு மதுகப்புங்கிறீங்கல்ல, நாலு மதுகப்புல யார் சொன்னா இதை? நாலு மதுகப்புலையும் சொல்லணும். மதுகப்பு பேரை சொல்லி எழுதக்கூடிய கித்தாபில் நேற்று வந்தால் எழுதுறார். மதுகப்பு பேரை சொல்லி இந்த கித்தாபு, இந்த கித்தாபுக்காரர் எப்படி இதை சொல்வார்? நீ இமாம்களுடைய கருத்தை எழுதக்கூடிய புத்தகம் தானே, அப்போ ஷாஃபி இமாம் சொன்னாங்கன்னு எடுத்துக்காட்டியா சொல்லணுமா இல்லையா? இவராகத்தான் சொல்கிறார், இவராக ஐடியா பண்ணுறாரு, இது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை உண்டாக்கி ஜோடித்து அதை செய்கிறார். அதே மாதிரி அதுக்கார் நவவியான்ற கிதாபுக்கு ஒரு சரகு எழுதியிருக்கிறாங்க, அதுவும் சமீப காலத்தில் உள்ளது, புத்துஹாத்து ரப்பானியாண்டு. அதுலேயும் இந்த நீயத்தை வந்து சொல்கிறாங்க நவைத்து சோமகதி. இதில் தான் இருக்கே தவிர இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததே கிடையாது. அதனால் இந்த நவைத்துன்னு சொல்வது வந்து பிதத்தில் வந்துடும். மார்க்கத்தில் சொல்லாத ஒன்றை அதை சொன்னால் தான் நோம்புங்கிற மாதிரி, அதை சொன்னால் தான் நோம்பு, சொல்லவே தேவையில்லை. நோம்புக்கு வந்து நீங்கள் சகர் சாப்பிட்றதே போதும், சகர் கூட சாப்பிட்றது கூட தேவை கிடையாது. நீங்கள் ராத்திரியில் இஷா தொழுவு படுக்கும்போதே நான் காலையில் நோம்பாக இருக்கிறேன்னு படுத்துட்டீங்கன்னு வைங்க, சகருக்கு எந்திக்காமல் சுபுக்கு எந்திரிச்சா கூட உங்களுக்கு நோம்பு செல்லணும். சகரு சுண்ணத்துங்கிறது அடிபட்டு போமே தவிர நோம்புங்கிற முடிவை வந்து இரவில் எடுத்துட வேண்டும். இரவில் எடுத்தால் என்ன அர்த்தம்னா, சுபுகுலேருந்து நான் சாப்பிட மாட்டேன், சுபுகுலேருந்து நோன்பு இருக்கிறேன்ற ஒரு இதுதான். அதெல்லாம் நீயத்து மனசில் நினச்ச பிறகும் சாப்பிடலாம். எப்போ இருந்து சாப்பிடக்கூடாது? அந்த எப்போ இருந்து சாப்பிடக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறானோ அந்த சுபுகுலேருந்து சாப்பிடக்கூடாது, அதான் கணக்கு. அதனால் இந்த நவைத்து சௌமகதிங்கிறது வந்து அது வந்து ஒரு அல்லாஹ் ரசூல் மேலே இட்டு கட்டக்கூடிய ஒரு விஷயம்.
அதாவது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை சுன்னத்து என்று சொல்லி பள்ளிவாசலில் உட்கார்ந்து அவர்கள் கற்றுக் கொடுப்பார்களே ஆனால் இது வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு அந்த காலத்தில் இட்டு கட்டுறாங்கல்ல, அந்த காலத்தில் இட்டு கட்டுறதுக்கு ஒரு முகாந்திரம் இருந்துச்சு. புக்கு வடிவில் எதுவும் வரல, இவங்க வீடு இட்டு கட்டுறாங்க, எல்லாம் புஸ்தகத்தில் வந்துருச்சு. அந்த காலத்தில் வாய் வழியாக வந்துக்கிட்டு இருக்கும்போது சிவாயத்தை வேணா வந்து கட்டி விட்டான்னு அதை நம்பி சொல்லிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? இப்போ எல்லாத்தையும் ரெக்கார்டில் இருக்க உங்கள் மதுஹபு கிதாபுகளும் புஸ்தகமாக இருக்குது, குர்ஆன் ஹதீஸும் புத்தகங்களாக இருக்கிறது. அப்போ இது வந்து எந்த ஒரு கருத்தில் எடுத்துக்கொண்டாலும் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்களே கண்டிக்கணும். இது மாதிரி 4 மதுஹபை பின்பற்றாமல் சொல்கிறாங்கன்னு சொல்லணும். இதை நீங்களும் என்ன செய்யணும், 4 மதுஹபில் இது இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயத்தை இவங்க என்ன செய்கிறாங்க, அஜர்த்மாரோட புத்தி என்னடா எவனா ஒருத்தன் சொல்லிட்டான்னு அது அப்படியே போயிட்டு இருப்பாங்க, சிந்திக்கிறது கிடையாது. அது ஒரு விஷயம். அதனால் நவைத்துலாம் கிடையாது. அதுக்கு பிஸ்மில்லா மட்டும்தான். சகர் சாப்பாட்டுக்கு என்ன தான் பிஸ்மில்லா சொல்ல வேண்டியது, சாப்பிட்டு முடிச்சு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டியது, அவ்வளோதான் அதுக்கே தவிர கிடையாது. அடுத்ததாக என்ன செய்கிறாங்கன்னா நோன்பு துறக்கிறதுக்குன்னு ஒரு துவாவை வந்து சொல்லி பள்ளியாசல் உட்காந்து அது சொல்லிக் கொடுப்பார் அஜர்த்து, அல்ல மோதினாராக சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த துவாவை சொல்லி கொடுத்த பிறகு தான் எல்லோரும் நோன்பு துறக்க டைம் வந்தோன்னு என்ன செய்வார், அல்லாஹும்ம லக்க சும்து வலா ரிஸ்கி அஃப்தர்து, அல்லாஹும்ம லக்க சும்து ஒபிக்க ஆமன்து வலைக்க தவக்கல்து வலா ரிஸ்கி அஃப்தர்துன்னு பல வார்த்தைகளை வந்து நோன்பு திறக்கும் துவா என்று என்ன செய்கிறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. இவங்க சொல்லக்கூடிய அந்த முழு துவாவும் எந்த ஹதீஸ்லையும் கிடையாது. அல்லாஹும்ம லக்க சும்து ஒபிக்க ஆமன்து வலைக்க தவக்கல்து வலா ரிஸ்கிக்க அஃப்தர்து ஃபத்த கப்பல் மின்னின்னு ஓதி கொடுக்குறாங்க. இதுதான் துவா. இந்த வாசகம் எந்த ஒரு ஹதீஸ் கிதாபிலும் கிடையாது. இந்த வாசகத்தை ரசூல்லா சொன்னதாக ஒரு ஹதீஸும் கிடையாது. இதில் சில வாசகங்கள் வருகிறது. இவங்க அஞ்சு சொல்லு சொல்கிறாங்க. அல்லாஹும்ம லக்க சும்து அது ஒரு சொல்லு, ஒபிக்க ஆமன்து வ அலைக்க தவக்கல்து வ அலா ரிஸ்கி அஃப்தர்து ஃபத்த கப்பல் மின்னின்று 5 வாக்கியத்தை துவாவில் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த 5 வாக்கியம் உள்ளதாக ஒரு துவா வந்து ஹதீஸில் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு பலவீனமான ஹதீஸும் கூட கிடையாது. அப்போ இது எதுக்காக தேவையில்லாமல் உண்டாக்குறிய? இப்படி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லித்தராத ஒன்றை வந்து எதுக்காக வேண்டி உண்டாக்கி கொண்டு மார்க்கத்தின் பேரில் சொல்கிறீங்க? அதே நேரத்தில் இதில் வந்து சில வார்த்தைகள் கொண்ட ஒரு திக்ர்கள் வருகிற ஹதீஸுகளில் என்ன சில வார்த்தை என்று கேட்டால், அல்லாஹும்ம லக்க சும்து வாலா ரிஸ்கி அஃப்தர்து, 2 வார்த்தை மட்டும், 5ல் 3 மைனஸ். அல்லாஹும்ம லக்க சும்து வாலா ரிஸ்கி அஃப்தர்த்துன்னு ஒரு ரசூல்லா நோன்பு திறக்கும் போது சொல்வார்கள்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. எங்கே இருக்குன்னா அபூதாவுதில் இருக்கிறது, பைஹியக்குடைய சுனனுல் குப்ராவில் இருக்கிறது, பைஹியக்குடைய சுனனு சுகுரான்னு சொல்லி அந்த 3 கித்தாப்புகளில் இந்த முன்னே பல நூல்களில் இருக்கிறது. இந்த நூல்களில் உள்ள இந்த துவாவுல எல்லாம் அறிவிப்பவர் யாருன்னு கேட்டால் முஆத் இப்னு ஜுஹுரான்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார். சில கித்தாப்புகளில் முஆதுன்னு மட்டும் போட்டிருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா முஆத் இப்னு ஜபல்னு சஹாபின்னு வழங்கிக்கிடுவாங்க. முஆதுன்னு போட்டால் என்ன செய்வோம், முஆத் இப்னு ஜபல் தானே, இவர் முஆத் இப்னு ஜபல் கிடையாது. சில கித்தாப்புகளில் முஆதுன்னு வந்தாலும் ஏராளமான கித்தாப்புகளில் அந்த முஆது இல்லை, இவர் முஆத் இப்னு ஜுஹுரான்னு ஒரு ஆள், அவர் முஆத் இப்னு ஜபல். முஆத் இப்னு ஜுஹுரான்னு ஒரு ஆள் தான் என்ன செய்கிறாரு, இதை அறிவிக்கக்கூடியவராக எல்லா ஹதீஸிலும் இவர் தான் அறிவிப்பார். இவர் சஹாபி கிடையாது.
முஆத் இப்னு ஜபல் வந்து சஹாபி, அது நினைச்சு கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சரியான விஷயம் நினைக்கிறாங்க. சில கித்தாப்புல மொட்டையாக முஆதுன்னு வரும், பல கித்தாப்புகளில் முஆத் இப்னு ஜுஹ்ரான்னு வந்துடும், பாப்பா பேரோடு சேர்த்து வந்துடும். பாப்பா பேரோடு சேர்க்கும்போது ஆள் யாருன்னு தெரிஞ்சு போயிருது நமக்கு. வெறுமனே முஆதுன்னா ஒரு குழப்பம் ஏற்படும். ஜுஹ்ராவுடைய மகன் முஆதுன்னு சொன்னால் இவர் அந்த சஹாபி கிடையாது. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ளவர், அவர் தான் அறிவிக்கிறார் ஒன்று. அது மாதிரி இவருடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படலை. முஆத் இப்னு ஜஹ்ரான்னா யார், நம்பிக்கையான ஆள் தானா, அவருக்கு அந்த கேரக்டரை பற்றி சொல்லக்கூடிய உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அப்போ இவர் சஹாபி இல்லாத ஒரு ஆள் இதை அறிவிக்கிற காரணத்தினாலேயே இது அடிபட்டு போயிடும். ஆனால் இந்த துவால ரெண்டு சொல்லுதான் இருக்குது, அல்லாஹும்ம லக்க சும்து வாலா ரிஸ்கிக்கு அப்தர்த்துன்னு ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னொரு துவா இருக்குது, கொஞ்சம் கூடுதல் வார்த்தை என்ன இருக்குன்னு கேட்டால், அல்லாஹும்ம இல்லாமல் லக்க சும்து வாலா ரிஸ்கி அப்தர்த்து ஃபத்த கப்பல் மின்னி இன்னக்க அந்த சமீவுல் அலீம் அலைக்க தவக்கல்த்து இல்லாமல் அந்த 5 வார்த்தையில் நான் ஒரு வார்த்தை மிஸ்ஸிங் ஆகி ஒரு ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் தபரானியுடைய மோஜமுல் கபீர், கபீருங்கிற நூலில் இருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதை அப்துல் மலிக் இப்னு ஹாரூன் பின் அன்தர், அதாவது அப்துல் மலிக்குங்கிற ஒரு ஆள் அறிவிக்கிறார். இவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள்னு கேட்டால் ஹதீஸுகளை சொந்தமாக இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய ஒரு ஆள். இவர் யார், பலவீனமானலாம் கிடையாது. இவராக என்ன செய்ய நினைச்சாருன்னா ஏதாவது ஒன்று ரசூல்லா பரல இவராக சொல்லி விட்டுருவார். இவர் எதை விரும்புகிறாரோ இவராக ஒரு துவா கண்டுபிடிப்பார், கண்டுபிடிச்சி ரசூல்லா சொன்னாங்கன்றார். அப்புறம் ஹதீஸை வந்து இட்டுக்கற்ற ஒரு ஆள் என்று அறிஞர்கள் அனைவரும் அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய அப்துல் மலிக் இப்னு ஹாரூன் என்பவர் தான் இதை சொல்கிறார். ரசூல்லா சொல்லியிருந்தால் அந்த இட்டுக்கற்ற ஆள் வழியாக வரும், சொல்லியிருந்தால் தான் நம்பகமான ஆள்கள் வழியாக அந்த செய்தி கிடைத்திருக்கும். அப்போ லக்கசும்து வாலா ரிஸ்கிக்கு அப்தர்த்து ஃபத்தகப்பல் மின்னி இன்னக்கு அந்த சமீஉல் அலிம் அப்படிங்கிற அந்த ஹதீஸை வந்து அப்துல் மலிக் இப்னு ஹாரூன் என்ற ஒரு பொய்யர், ஹதீஸின் பெயரால் இட்டுக்கற்றவர் தான் அதை அறிவிக்கிறார். அதனால அது இப்போ இட்டுக்கட்டப்பட்டதாயிடுது. அவரிடமிருந்து அறிவிக்கிறாள் யாருன்னு கேட்டால் யூசுப் பின் கைஸ் அல் பக்தாதி. அப்படின்னா யாருன்னா அவர் மஜ்ஹூலாக இருக்கார், யாருன்னு தெரியலை. இட்டுக்கட்டப்பட்ட ஆள் வழியாக அறிவிக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா அவர் வந்து யாருன்னு அறியப்படாதவராக இருக்கார். அவரை பற்றி தேடி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு விவரமும் கிடைக்க மாட்டேங்குது. இவரை பற்றி விவரம் கிடைக்கிது பொய்யருங்கிற விவரம், இட்டுக்கற்றவருங்கிற விவரம் தான் கிடைக்கிறது. அவரை பற்றி ஒரு விவரமும் கிடைக்கல. இப்படி விவரமே கிடைக்காத ஒரு ஆள் வழியாகவும் இட்டுக்கற்ற ஒரு ஆள் வழியாகவும் தான் இந்த துவா இருக்கிறது. ஆனால் இவங்க ஓதுற துவா இல்லை. இவங்க ஓதுற துவாவில் சில வாசகங்கள் விடுபட்டு இருக்கிறது. ஆனால் அதுக்கும் ஆதாரம் கிடையாது, அதுவும் கிடையாது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால் அதில் பிஸ்மில்லா சேர்ந்துக்கிறது. இப்போ பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம லக்க சும்து வாலா ரிஸ்கு அப்தத்து, 3 வார்த்தை.
அலைக்க தவக்கல்த்து இல்லை, கொத்த கப்பல் மின்னி இல்லை, அதெல்லாம் இல்லாமல் என்ன செய்கிறதுனா பிஸ்மில்லா ஒன்று சேர்ந்துக்கிறது. அப்போ பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம லக்க சும்து அலா ரிஸ்கி அப்தர்த்து அப்படிங்கிற ஒரு துவாவை ரசூல்லா நோன்பு திறக்கும்போது ஓதுவார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக ஒரு செய்தி தபுரானியுடைய ஔசத்துங்கிற கிதாபுலையும், தபுரானியுடைய மோஜமு சகீருங்கிற கிதாபுலையும், தபுரானியுடைய துவாங்கிற கிதாபுகள்லையும் அறிவிப்பாளர் வரிசையோட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லா நூல்கள்லையுமே தாவூத் பின் ஜிப்ரிகான் அப்படின்னு ஒரு ஆள் இடம்பெறுகிறார். இவர் வந்து எல்லா அறிஞர்களாலும் பலவீனர் என்று சொல்லப்பட்டவரே. இவர் வந்தாலும் தள்ளிடுவாங்க, இவர் வந்தால் அது சரியில்லைன்னு சொல்லி இவர் பலமானவர்னு கொஞ்சம் பேர், பலவீனமான கொஞ்சம் பேர் சொல்லுவாங்களே, அதில் வரமாட்டார். எல்லாருமே ஒரு பலவீனமானவர்னு ஒதுக்கப்பட்ட ஒரு ஆள் வழியாக தான் இந்த ஹதீஸும் அறிவிக்கப்படுகிறது. அதான். ஆனால் இதுவும் என்னது, இதே மாதிரி உள்ள ஹதீஸ்லாம் வரும். இந்த துவா கிடையாது. அப்போ நோன்பு திறக்கும் போது அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்து அலைக்க தவக்கல்து வலா ரிஸ்கி அஃப்தர்த்துன்னு சொல்லக்கூடிய இந்த துவாவுக்கு ஒரு ஹதீஸும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னதாக சரியான ஹதீஸும் கிடையாது, பலவீனமான ஹதீஸும் கிடையாது, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸும் கூட கிடையாது. என்ன இருக்குன்னு அதில் சில வார்த்தைகள் வரக்கூடிய ஹதீஸ்கள் இருக்கிறது, அது பலவீனமாக இருக்கிறது. அப்போ ஆதாரமற்ற செய்திகளை வந்து நம்ம அமல் செய்யக்கூடாது. நமக்கு அல்லாஹ் என்ன கட்டளை இருந்தான்னு கேட்டால், ஒரு தக்ஃபு மாலை சில கபி இல்முன், எது திட்டவட்டமாக உனக்கு ஞானம் இல்லை அதை பின்பற்றாதன்ட்டான். இப்போ டவுட்ஃபுல் இது, அவங்க வந்து சந்தேகத்துக்குரிய ஆளுக்கு வந்துட்டாங்கன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா என்பது சந்தேகத்துக்குரியதாக போயிடுது. சந்தேகத்துக்குரிய செய்தியை பின்பற்றாத என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதன் அடிப்படையில் தான் இந்த ஹதீஸில் அமல்படுத்தக்கூடாது. இப்படியான செய்தி வந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னது உறுதியாகல, டவுட்டாக தானே இருக்குது. ஒரு சண்டை பொய்யர்னு ஒரு ஆள் சொல்லுவார்னா இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு உறுதிப்பட எப்படி சொல்கிறது? அப்படிங்கிற காரணத்தினால இது அமல் செய்யக்கூடாது, குற்றமாயிரும். அதனால் இந்த அல்லாஹும் லக்க சும்துங்கிற துவா எல்லாரும் சொல்லி கொடுத்தா தானே செய்கிறாங்க. பள்ளிவாசலில் நோன்பு திறந்தால் அதை ஒருத்தர் சொல்லி கொடுப்பார், எல்லாரும் சொல்லணும் என்பதற்காக வேண்டி அவர் சொல்லி முடித்த பிறகு தான் நோன்பு பேரிச்சம்பழத்தை வாய்க்குள்ள அப்போ தான் வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் இன்னும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதை நம்மளும் நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு இருந்த ஹதீஸ் தான் அது. அது என்னென்னு கேட்டால் தஹபல் லமவு ஒபத்தல்லத்தில் உரு சபத்தல் அஜுர் இன்ஷா அல்லா அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது. இந்த ஹதீஸை வந்து துவக்க காலத்திலிருந்து பல வருடங்கள் நம்ம நினைஞ்சோம், இது வந்து சரியான ஹதீஸ், இந்த துவா ஓதுங்க, நோன்பு திறக்கும்போது ஓதுங்கன்னு சொன்னோம். ஆனால் அதில் என்ன வருதுன்னு கேட்டால், மர்வான் பின் சாலிம்னு ஒரு ஆள் அறிவிக்கிறார், அறிவிப்பாளரில் ஒரு ஆள் வர்றார். அந்த மர்வான் பின் சாலிம் என்பவரை பற்றி சில அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர் ஹாக்கிமோ தஹபி போன்ற அறிஞர்கள்லாம் இவர் நம்பகமான ஒரு ஆள், இவர் அறிவிக்கிற பல ஹதீஸ்கள் புகாரியில் வந்திருக்கிறது, புகாரில் வந்தால் புகாரி இவர் நல்லவர் ஏற்றுக்கிட்டான் ஆகுதுல, இவர் அறிவிக்கிற ஹதீஸை புகாரில் பதிவு பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவர் புகாரில் வந்து பலவீனமான ஆளாக எடுக்க மாட்டார். அவர் அவருடைய கொள்கை பிரகாரம் பலவீனமானவங்க சந்தேகத்துக்குரிய ஆட்களுடைய அறிவிப்புகளை தள்ளிடுவார். அப்போ அவர் புகாரில் இவருடைய ஹதீஸெல்லாம் வந்திருக்குன்னு அவங்க நம்பின போட்டதை வைத்து நம்பி நம்ம என்ன செஞ்சோம், நம்மளும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஆய்வு செஞ்சதில் என்னென்னு கேட்டால் புகாரி முஸ்லீமில் அவங்க சொன்னபடி ஒரு ஹதீஸே வரல, ஒரு ஹதீஸு கூட இல்லை.
புகாரி முஸ்லீமில் இவருடைய ஹதீஸில் இருக்குன்னு அவங்க சொன்னாங்கல்ல, அப்படி இருக்கும் போல இருக்குன்னு நம்பி தான் எல்லாரும் சரியான ஹதீஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் தேடி பார்த்தோம்னு சொன்னால் தஹபின்னு சொல்கிறாரு, ஹாக்கிம்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த மர்வான் என்பவர், மர்வான் பின் சாலிம் என்பவர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி கூட புகாரிலையும் இல்லை, முஸ்லீம்லையும் இல்லை. அப்போ இல்லாமல் வந்து என்ன சொன்னால் வேற என்ன இருக்குன்னு கேட்டால் இன்னும் ஒருத்தர் மர்வான் வர்றாரு, இந்த மர்வான் இல்லை, அவர் அறிவிக்கிற ஹதீஸ் தான் வருகிறது. அதை வந்து இவங்க தப்பாக விளங்கிட்டாங்க. இவங்க அந்த விவரம் தெரிஞ்ச பிறகு நெஞ்சிட்டோம்னு கேட்டால் இது வந்து சரியான ஹதீஸ் இல்லை. மர்வான்கிறவர் பலவீனமான ஆள் தான், அவர் மாதிரி யாருன்னு தெரியாத ஒரு ஆள் தான் மர்வான் பின் சாலிம்ங்கிறவர். புகாரில் வரக்கூடிய மர்வான் என்பவர் நம்பகமான ஒரு ஆள். அப்போ நம்பகமான ஒரு ஆள், அறியப்பட்ட ஒரு ஆள் என்று சொல்லி ஆள் மாறாட்டம் பண்ணி இதை வந்து தப்பாக விளங்கிக்கிட்டு சில ஆட்கள் நற்சான்று கொடுத்ததை அடிப்படையாக வைத்து நாமளும் கடந்த காலத்தில் சொன்னோம். பிறகு இந்த மர்வான் இது வரக்கூடிய எந்த ஹதீஸில் வரக்கூடிய மர்வான் என்பவர் புகாரில் வரக்கூடிய மர்வான் அல்ல, அவர் வேற ஆள் என்பதை தெரிந்த பிறகு இது வந்து சரியான ஹதீஸ் இல்லை என்று சொல்லி நம்ம ரொம்ப காலமாக அறிவிச்சிட்டோம். அப்போ நோன்பை துறக்கிறதுக்குன்னு ஒரு துவா இல்லை. நோன்பு துறக்கிறதுக்கும் அதே பிஸ்மில்லாவும் அல்ஹம்துலில்லாவும் தான் இருக்குது. நோன்பு துறக்க கஞ்சி குடிக்க முடியாது, என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி குடிக்க வேண்டியதுதான். குடிச்சு முடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டியதுதான். அப்போ எல்லா உணவுகளுக்கும் என்ன சட்டம் இருக்குதோ அதுதான் சஹர் சாப்பிடும் போதும் சட்டம், நோன்பு திறக்கும் போது சாப்பிட்றதுக்கும் அதே தான் சட்டம் என்பதை என்ன செய்யணும், அதை வந்து விளங்கிக்கிறணும். அது வந்து அது ஒரு முக்கியமாச்சா.